ஏமா இவ்வளோ கும்முன்னு இருக்கிற எக்ஸசைஸ் பண்றேன்னா ஜிம்முக்கெல்லாம் போறியா?
இல்லையே. இல்ல இல்ல.
அருணாள்ட்டு மாரி இருக்கிறியாம்மா.
எப்படி சொல்றீங்க?
நாங்க தான் போறோமா, ஜிம்முக்கு போறோமா, வரவே மாட்டேன் ஒன்று தான் வருது.
என்ன வரணுன்ற செஸ்டா?
ஆ
ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்க வரும்.
இது ஊசி போடுற கிராக்கு பேலக்குது. சரி வாமா.
டேப்லெட் கூட இருக்கு, போடுறீங்களா?
வேணாம்மா, டேப்லெட் ஏற்கனவே போட்டுருந்தாங்க. சுகர் ஓட்டுற கிலோக்குது எனக்கு. ஓன் வாரக்கெல்லாம் வாங்கிக்கிறியா?
எனக்கு தேவையில்லை.
ஆ சரி பரவாயில்ல.
ஆ நாட்டியம் ஆட வேண்டுமா?
30 விழா நடக்குது. ஆமா நீ ஆட வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் தேவைமா.
குச்சிப்புடி நாட்டியம் நன்னா ஆடுவேன்.
நீ 4-5 குச்சி கூட பிடிச்சின்னு ஆடுவேன்னு தெரியும். அதெல்லாம் தேவையில்லை, நான் சொன்னதை மட்டும் ஆடு.
ஏ நாட்டியத்தை கேவலப்படுத்தாதவ நாடோடி நாயே.
மோ எனக்கு தெரியுமா நீ எத்தனை குச்சி பிடிச்சின்னு ஆடுவன்னு? எனக்கு தெரியாதா?
எவன்டா வாங்க ஹோஹான்னு சிரிக்கிறவன்?
யார் சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன் வா
வாய்க்கு எதுக்கு சிரிக்கிறாங்க? சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
வேணாம்.
30 விழா நடக்குது.
ஆ யாரது?
இந்த பார் பேரரசு வந்துக்கிறார். இதோ இவங்க 2 பேர் பேரரசு.
பேரரசி என்ன வாழ்த்துங்க.
வாழ்க உன் கலை, வாழ்க தொண்டு.
அவ வணக்கம் போடல, எடை போடுற ஆளை.
ஐயா
தொண்டு தான் சொல்லாதீங்க.
ஆமா எழுந்துரு எழுந்துரு.
வணக்கம் ஐயா. என் நாட்டு
ஏங்க தூக்கி விடுங்க மண்ணா. சூப்பரா தூக்கி விட்டாரு அவரு. ஏமா இவர் என் ஜாமான் எஜமான்
பூஞ்சாமா
ஏய் எஜமான்.
எஜமான் அது இலவசமா பின்னாடி நின்று பார்.
யார் அவங்களா?
ஆமா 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 ஆமா, இவங்க டாக்டர் தான்.
இவங்க டாட்டரா? டாக்டர்.
டாக்டர் நர்சிங் படிச்சுங்குது.
ஏ டாட்டர்.
என்ன டாக்டர் மோ இவங்க பொண்ணுமா?
சரி ஓகே.
சரி, இவன் தளபதி பார்த்துக்க மாட்டேன்.
ஆ
சரிங்க வா, இங்க வா. இந்த பார், நம்ம 3 பேர் தான், நம்ம 3 பேர் தான்,
ஏ என்னடா அப்படிலாம் பேசுற? அப்படிலாம் பேசக்கூடாது சாமி.
நம்ம 3 பேர் தான் மாற்றிக்கின்னு வந்துக்கிறோம்.
ஆமா ஆமா, இது ஓரமா பார்க்காதீங்க.
தெரியுதா? நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, தபால் நீ என்ன பண்ற ஏது பண்றியோ, மன்னரை கவுத்துடணும்.
புள்ளி போய்த்து என்ன தொல்லி போய்த்துச்சு. ஏ சேர்ல தள்ளி விட்டுட்டா
அது எனக்கு தெரியாத, நான் தள்ளி விட மாட்டேனா? அப்படி கிடையாது. உன் ஆட்டத்துல மயங்கணும். அவரு சொல்லி எதனா ஓய்வு போட்டோம், நமக்கு தேவைதான்.
ஜொல்லு ஒழுவணும்.
உன்னை பார்த்து அவர் மயங்கணும்.
ஏய் ஏ டாபரே,
எப்படியா நீ மட்டும் டாபரன்றா?
நீ நான் தான் கூட்டின்னு வந்தேன் எங்கால அப்படி இப்படின்னு சொல்லிருக்கல போற.
நீ சொல்லிடாத, நான் தான் ஒன்றும் கூட்டு வந்துன்னு.
சரி சரி. ஆ ஏ என்னடா?
தெரியுதா? நீ நானு அண்ணா அண்ணா அண்ணாங்க இல்லை
டேய் என்ன இருவரும் கலக்கிறீங்க?
இல்லைங்க, கமிஷன் கம்மியா கொடுக்குறான்.
இல்லை இல்லை, மன்னருக்கு வயசாகி போச்சு, நீ ஆட சொல்லாத பக்கம் தட்டி விட்டுறாதுன்னு சொன்னேன் நான்.
தட்டி விட்டுறாதவா, நான் ஆட்டி இப்ப தொடங்கணும் பாரு.
சரி. காமனு ஆடு. ஏமா ஓடி வாமா. Come on, come on.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியில.
கைதாட்டு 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 கைதாட்டு. சூப்பரு. உம்மால பிரமாதமான முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உம்மால சூப்பரா என்ன பாரு. உம்மால டான்ஸ் நான் தான் டான்ஸ். உம்மால கலுக்கு கலுக்குன்னு கலிட்டா. உம்மால கீ கீன்னு கீச்சிட்டேன்.
எத்தனைங்க அம்மால.
இதெல்லாம் புது மாடல் டென்ட்டில் போயிங்குது. எவனா சண்டை வந்தானோடு பாரு, அப்போடா வாட்டெல்லாம் கேட்கறதில்ல.
ஆ
2024 எத்த ஒண்ணு அங்க மேல அங்க மேல என்ன அங்க மேல புது மாடல் போ.
ஏய், இன்னொரு முறை எங்க அம்மாவை இழுத்து உங்க அப்பனும் இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் வெறுப்பா உக்காந்துங்கிறான். இசுமோ அவனாவது ஜாலியாக காட்டிட்டான். ஆ என்ன நின்னுங்கிற என்ன என்னது என்னது நூத்தி பணம் காணுமா?
ஐயா ஆ பணம் காணோம். ஆ
ஐயோ எண்ணி எண்ணி வச்சு பணம் காணுமா? Oh my God, oh my God. காலம் மாறி போச்சு. பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
என்னப்பா
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
கால் முளைச்சாலும் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து பார்த்தாலா
அது
என்ன?
ஏங்க பணம் எப்படிங்க பாத்ரூம் போகும்?
ஆ அதான் கால் முளைச்சா போகும்னு சொன்னேன்.
ஏய் காந்தி தாத்தா
நோட்டில் யாருக்கு அவருக்கு வராதாண்ணா? எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார். ஆனால் ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறாரு.
என்னன்னு
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தண்டா பண்ணேன், வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி தந்தேன்டா. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, சாப்பிடலடா, தூக்கம் கிடையாதா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி தந்தா, சொக்கா கூட போடலடா. டே பனியன் தாண்டா போட்டுங்கிற டே. இப்படிலாம் இந்த அவங்ககிட்ட வாங்கி தந்தனேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போடல, நான் ஐத்துனாடா. ஏன்டா போட்டீங்க? எனத்துமே ஓயின் ஷாப்பில் போடுறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குடா, சரக்கு கிடையாது. அது இல்லாத எனத்துமே உண்டியில் போடுறாங்க, காற்று வராமல் இருக்கிறா டே. அது இல்லாத பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்கே வச்சு அசிங்கமாக இருக்கிறா. இன்னும் அழுகுறாரு அவர் பாட்டுக்குன்னு. அந்த நோட்டே சேலையில் கீஞ்சு போச்சு.
ஏன் செல்லல?
அது அவர் ஆயிட்டார்ல, நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு. ம்
யாரு?
நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு.
இல்ல இல்ல நான் கேக்குறேன் உன்ன.
ஆ கேளுமா.
ஒரு காந்தி தாத்தா அழுகுறாரு, நோட்டு கிழிஞ்சிச்சுன்றிய எப்படிடா?
அதம்மா அவர் ஆயிட்டார், நோட்டு நஞ்சு போச்சுமா, கீஞ்சு போச்சுமா.
மைக்கட்ட அப்படி வைடாத, ஒழுவும் அது மேல அப்படி வை மைக்.
என்ன ஓய்வோ, நீ அங்கதான் நின்னுங்கிற. ஓய்வோ ஓய்வோ. கட்சியில் என்ன மைக்கு தூவி வச்சிட்டாளுங்களே.
இப்போ இவ்வளோ நேரம் பேசுனதெல்லாம் யார் பேசுனது? போ இல்ல ஏய்
நானு காந்தி தாத்தா கனவுல தாய் பாவம்.
காந்தி தாத்தா உங்ககிட்ட பேசினாரு.
ஆமா, அந்த நோட்டே சல்லில் கீஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ.
சிவா
அது நான் தெரியலையே.
கேட்குறோம் கேனா
என்ன நின்னுங்கிற?
கேக்குறவன் கேணி அந்த
ஏறுமாடு
கேபி சுந்தரா அம்பாள் படம் எடுக்குதுன்னு.
ஏய் எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டலுதுன்னு
ஆ அம்மா கம்ப்யூட்டர் காலம் எல்லாமே ஓட்டும் போ தெரியுமா? குரங்கு ஓட்ட சொல்ல அது ஓட்டாதா?
நீ இவ்வளவு லென்த்தா பேசுறேன்னா உங்க மாடு நீ தான் எடுத்து வச்சிருப்ப.
கண்டுபிடிச்சிட்டாப்பா, கண்டுபிடிச்சா. நான் தாம்மா ஏற்றி வச்சுக்கிறேன். இந்தாம்மா.
ஏன்டா அந்த திருட்டு வேலை?
ஏது திருட்டு இல்லைம்மா, காற்று லட்சம் 3 போன்னு எடுத்து நான்.
ஆமா ரொம்ப காத்துல.
இதுவே பாவம் எண்ணி எண்ணி வைக்கிறீங்க, என்ன பண்ணுறது?
யாரு யாரு?
அவ்வளோ பயமாக போச்சு உங்களுக்கு. சரி துட்டு வேணுமா?
ஏண்டா நீ நினைச்சீங்கன்னா அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது.
நான் எங்கடி நினச்சேன், நீ தாண்டி நினச்சிங்கிற.
அப்புறம் புரியல, நீ உன் மனசுல எப்பவுமே அந்த நெகட்டிவாவே தான் நினைப்பியா?
நெகட்டிவ் நினச்ச ஈரமாயிடும்ல. சரி பரவாயில்ல, என்ன பணம் வேணுமா?
ஆமா ஆமா.
அப்போனா நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லணும்.
கேள்வியா?
உன் சாமர்த்தியமா என் சாமர்த்தியமா பார்த்துலாம்.
கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இப்போ நான் எழுப்புற முடியல, நீ எழுப்பு. கேள்வி சரி, உன் சாமர்த்தியமா என் சாமர்த்தியமா?
கேள்வி கேளுங்கள். ஒன் வேர்டா 5 மார்க் கொஸ்டினா?
ஒரு இல்லை எப்படி ஒன்னாலும் கேட்பேன் நான். என் வாயில் எது வந்து அது கேட்பேன்.
வாயில வர்றது கேட்பேன், கேளுங்க.
ஆமாம் சரி, ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள் என்றால்
மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அட்டட்டா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன் அப்படின்னு நான் ஆட்டை கட்டிய கறப்பாங்க.
மாட்டை கட்டி கறக்க போறியா? ஏ இந்த பாலுக்காரன் தேவையில்லை அதெல்லாம் சொல்லாத.
சார் பரவாயில்ல, ஒரு சைக்கிள் எத்தனை பேர் ஏற்றி போவ?
சைக்கிள்ல 2 பேர் 3 பேர் 3 பேர்.
உன்னாடி தான் 3 பேரு.
ஆமா.
உன் சாமாத்தியா தான். பைக்கில் 6 பேர் ஏற்றுவான், 7 பேர் ஏற்றுவான், 12 பேர் ஏற்றுவான், 15 பேர் கூட ஏற்றுவான். அதே பைக்கில் நான் சைக்கிள் எத்தனை பேர் தெரியுமா ஏற்றுவேன்? உன் மேல 19 பேர் ஏற்றுவேன் சைக்கிளில்.
எத்தனை பேரு? 10.
எவனும் ஏற்ற முடியாது, 19 பேர் ஏற்றுவேன் சைக்கிளில்.
ஏ ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன்.
எப்படி கணக்கு சொல்லுங்க?
சைக்கிள் ஓட்டி போத்த நான் ஒரு ஆள்.
இருங்க நான் எண்ணிக்கிறேன் கரெக்டா.
என்ன உன்னை எத்தனை பேர் ஏற்றி போனோம்?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18. ஐயோ ஆண்ல வளையுது.
ஓ இப்ப சைக்கிளும் உன் சந்தில நின்னுங்குது.
இல்லை அது மேலே நான் உக்காந்துங்கிறேன்.
என்னடா நடிக்கிற
ஓஹோ, முன்வீல்ல காதுக்குதான்னு பார்க்குறேன்.
நீ நடிக்கும் போது?
நாங்களாம் எப்பவுமே முன்வீல்ல பார்க்க மாட்டோம், பின்வீல்ல தான் பார்ப்போம்.
என்னடா உங்களை சைக்கிளுக்கு பெல்ல காணோம்.
என் சீட்டுங்க உக்காந்துங்கிற அடிக்கிறியா?
கட கட கடன்னு அடிக்கும்.
அந்த பல்லு தாம்மா கணக்கன்னு அடிக்கும்.
சரிப்பா சரிப்பா.
சரி, உன்னை எத்தனை பேர் ஏற்றி போனோம்?
பாக்காது பச்சை பச்சை கலக்கா பாத ராத்திரில கேட்டுதான்
வேசி கலக்கா.
பெல் எச்சி வாய் மூடு சனிங்கன.
சரி, உன்னை எத்தனை பேர் ஏத்தணும்?
நீ ஒன்னா என்ன 18 பேர் வரணும்.
நான் ஒரு ஆள். இன்னும் 18 பேர் ஏத்தணும்.
ஆமா
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேத்தா உன் மேல 19 பேர் ஏற்றி போவோம்.
18. நீ ஏத்துவடா டே வாங்கி சொன்ன பையா.
நான் எவனும் ஏத்த மாட்டான். ஐயா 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 ஐயா
ஐயா அதை எடிட் பண்ணிடுங்க.
ஏன் எடிட் பண்ற பண்ணாதீங்க.
அதை எனக்கு அமுச்சு விடுங்க. எனக்கு என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அமுச்சு விடுங்க.
ஆமா ஆமா, 90009.
உங்க நம்பர் கடுங்க எடுக்கு பாரு. அதான்
என்னடா இவங்களுக்கு கூட தெரிஞ்சிட்டு இருக்குது அது.
அவன் சொல்லிட்டா.
நான் கேட்குறேன், இன்னொரு முறை அந்த மாதிரிலாம் சொல்லாத, புரியுதா?
யா யா
அந்த வீடியோ எடுத்துமே உங்க மேல கேஸ் கொடுப்பேன்.
போடு போடு, சந்தோஷமா ஏத்துக்கிறேன். ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போதுன்னா அந்த கேஸை நான் பார்ப்பேன்.
யாரா கேஸு? நான் கேஸ், நானா கேஸு?
ஐயோ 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 ஐயோ, அடிடாப்பா.
ஏய் குட்ரா,
இந்த பணம் எவ்வளோ?
ஏன்
150 ரூபா.
கரெக்டாக சொல்லுதுங்க பாருமா.
ஐயா ரொம்ப நன்றி. இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பில்லை, தேங்காய் பூ தரோம்.
ஆ தேங்காய் பூவா?
ஆமாம் ஆமாம், அதான் பெருசாக இருக்கும்.
எந்த சக்காலத்துல உன்னெல்லாம் பெத்தா?
எங்க அம்மா என்னை பொதுவாக மாதம் சுமந்து பெற்றார்கள்.
ஏ 10 மாசம் தான்
நான் ஒரு மாதம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சிட்டாங்க.
உம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தெருல எத்தின ஆயா அவன் தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்கம் பரம்பரை. இப்ப
உங்களுக்கெல்லாம் வேலை வெட்டியே கிடையாதா?
இல்ல வரல தேவல் தான். ஏ ஐ மிலிட்ரி மேன், எப்பவுமே ரிவால்வோடு இருப்பேன்.
போ போ போ.
ஐயா நான் வரேங்க.